சோழர்கள் நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து இந்தியா, இலங்கை, தெற்காசியா வரை ஆட்சி செய்த மாபெரும் பேரரசு. அதில் முதலாவதாக விஜயாலய சோழன். பல்லவர்களின் ஆட்சி சோழர்களை அடிமையாக்கிய காலம். அந்த இருளிலிருந்து விசயாலயன் என்பவன் எழுந்தான். சோழர்கள் மீண்டும் அரசனாக வேண்டும் என்ற சத்தியத்தோடு தஞ்சையை கைப்பற்றினான். இதுவே சோழ பேரரசின் மறு எழுச்சி. அவன் வீரத்தால் சோழர் கொடி மீண்டும் ஆட்சி மண்டபத்தில் பறந்தது. விஜயாலய சோழனின் ஆட்சிக்காலம் எண்ணூற்று ஐம்பது முதல் எண்ணூற்று எழுபத்து ஒன்று வரை. அதன் பின்னர் ஆதித்த சோழன். விசயாலயனின் மகன் முதலாம் ஆதித்த சோழன் வடபழந்துறை போரில் பல்லவர்களை முறியடித்தான். இதன் மூலம் சோழர்கள் தமிழகம் முழுவதும் ஆட்சி செய்யும் வாய்ப்பை பெற்றனர். ஆதித்ய சோழனின் ஆட்சிக்காலம் எண்ணூற்று எழுபத்து ஒன்று முதல் தொள்ளாயிரத்து ஏழு வரை. அதன் பின்னர் பராந்தக சோழன். இவர்தான் முதன் முதலாக சோழ பேரரசை பெரிதாக்கிய மன்னன். திருப்புறம்பிய போரில் பாண்டியர்களையும் மற்றும் இலங்கையையும் வீழ்த்தி சோழ அரசை தெற்கிலும் விரிவாக்கினார். இவன் ஆட்சியில் சோழர்கள் முதன்முறையாக கடல் கடந்த மன்னர்கள் ஆனார்கள். இவரது ஆட்சி காலம் தொள்ளாயிரத்து ஏழு முதல் தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்து வரை. இவரைத் தொடர்ந்து கண்டராதித்த சோழன். அரசியல் பேரறிவுடன் ஆட்சி செய்த கண்டராதித்தன் சமணர்களுக்கும் வைணவர்களுக்கும் ஆதரவாக இருந்து சோழ நாட்டில் கலை, கட்டிடக்கலை, சமூக வளர்ச்சி கொண்டு வந்தார். இவரது ஆட்சி காலம் தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பது முதல் தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஏழு வரை. அரிஞ்சய சோழன். இவரது ஆட்சி காலம் தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறு முதல் தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஏழு வரை. குறுகிய கால ஆட்சி என்றாலும் சோழர்களை பலப்படுத்திய அரசர். பாண்டியர், சாளுக்கியர் முதலிய சக்திகளால் சூழப்பட்ட போதும் அவர்களின் தாக்குதல்களை முறியடித்தவன். இவரது மறைவைத் தொடர்ந்து சுந்தர சோழன். ஆட்சி காலம் தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஏழு முதல் தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று வரை. இவரது ஆட்சி காலத்தில் சோழரின் வரலாற்றை மாற்றிய இரண்டு வீரர்கள் பிறந்தார்கள். ஆதித்த கரிகாலன் மற்றும் அருள்மொழிவர்மன். அதில் ஆதித்த கரிகாலன் ஒரு சிறந்த வீரரும் திறமையான தளபதியுமாக இருந்தான். சுந்தர சோழன் பாண்டிய நாடான மதுரையை மீட்க நினைத்தபோது ஆதித்த கரிகாலன் தனது தளபதிகளுடன் சென்று பெரிய போர்களை நடத்தினான். சேவூர் யுத்தத்தில் பாண்டிய அரசர் வீரபாண்டியனை போரில் வீழ்த்தினான். இது சோழர்களின் மிகப்பெரிய வெற்றியாகும். ஆனால் இந்த வெற்றிக்குப் பின்னால் சுந்தர சோழன் காலத்தின் இறுதியில் மர்மமான சூழ்நிலையில் ஆதித்த கரிகாலன் படுகொலை செய்யப்பட்டான்.
உத்தம சோழன் ஆட்சி காலம் தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று முதல் தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து வரை. சுந்தர சோழனின் மரணத்திற்குப் பிறகு உத்தம சோழன் ஆட்சி செய்தாலும் நிர்வாக பொறுப்பை அருள்மொழிவர்மன் பார்த்து கொண்டான். அருள்மொழிவர்மன் எனும் ராஜராஜ சோழன். இவரது ஆட்சி காலம் தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து முதல் ஆயிரத்து பதினான்கு வரை. சோழர்களின் உச்சம். இவர்தான் உலகை ஆட்டி படைத்த சோழர். பெரிய கோயில் சோழர்களின் அடையாளம். கடல் கடந்த ஆட்சி இலங்கை முழுவதும் சோழர்களின் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தவர். சோழர்களின் கப்பல்கள் மலேசியா, இந்தோனேசியா, தாய்லாந்து வரை சென்றன. இவரே சோழர்களின் சக்கரவர்த்தியாய் விளங்கினார். ராஜராஜனின் ஆட்சியிலேயே நிலையான தரைப்படையைக் கொண்டு போர் புரியும் யுக்தியை கொண்டு வந்தான். ராஜராஜனின் படையில் லட்சத்திற்கும் மேலான படை வீரர்கள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட யானை படை, குதிரை படையும் இருந்தன. கப்பல் படையைத் தொடங்கியதும் ராஜராஜ சோழனே. ராஜராஜனின் ஆட்சி காலத்திலேயே ராஜேந்திர சோழன் இளவரசனாக முடிசூட்டப்பட்டு பல்வேறு போர்கள் வெற்றி கண்டார். பின்னர் ராஜராஜ சோழனின் மறைவைத் தொடர்ந்து அரசராக பொறுப்பேற்றார். ராஜேந்திர சோழன் இவரது ஆட்சி காலம் ஆயிரத்து பன்னிரண்டு முதல் ஆயிரத்து நாற்பத்து நான்கு வரை. தந்தையைக் காட்டிலும் பல்வேறு நிலப்பரப்பை ஆட்சி செய்தார். கங்கை வரை சென்று இந்தியாவின் மிகப்பெரிய அரசர்களை வீழ்த்தி சோழர்களின் பெருமையை நிலைநாட்டியவர். இவரது ஆட்சி காலத்தில் போர் வீரர்களுக்கு சிறந்த மரியாதைகளும் சலுகைகளும் வழங்கப்பட்டன. போர் வீரர்களுக்கு சிறப்பு பயிற்சியும் வழிகாட்டலும் அளிக்கப்பட்டது. மட்டுமின்றி போர் வீரர்களின் பெயர்களில் கோவில்கள் அமைக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது. போரில் சிறந்து விளங்கும் வீரர்களுக்கு பட்டமும் பதவியும் சிற்றரசர்களாக முடிசூடியும் கௌரவிக்கப்பட்டது. படைவீரர்களுக்கு நீலங்கரியார், சேதுராயர், கச்சராயர், மழவராயர் என நூற்றுக்கும் மேற்பட்ட பட்டங்கள் வழங்கப்பட்டன. இதன் விளைவாக சோழர்களின் சாம்ராஜ்யம் தெற்காசியா வரை பரவ காரணமாய் அமைந்தது. கடாரம் வரை சென்று ஆட்சி புரிந்து கடாரம் கொண்டான் எனவும் போற்றப்பட்டான். இவன்தான் சோழர்களை உலகின் தலைசிறந்த பேரரசாக மாற்றியவன். அதன் பின்னர் ராஜாதி ராஜ சோழன் இவரது ஆட்சி காலம் ஆயிரத்து பத்தொன்பது முதல் ஆயிரத்து ஐம்பத்து நான்கு வரை. சோழர்களின் ஆட்சி மேலும் பரவியது. இரண்டாம் ராஜேந்திர சோழன் சோழ பரம்பரையின் கடைசி பெரும் போர்வீரன். இவரது ஆட்சி காலம் ஆயிரத்து ஐம்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்து அறுபத்து நான்கு வரை. வீரராசேந்திர சோழன் இவரது ஆட்சி காலம் ஆயிரத்து அறுபத்து மூன்று முதல் ஆயிரத்து எழுபது வரை. அவன் போர்க்களத்தில் கடைசி முறையாக பெரும் தாக்குதலைச் செய்தான். அதன் பின்னர் அதிராஜேந்திர சோழன் இவரது ஆட்சி ஆயிரத்து எழுபது. அவர் போர்க்களத்திலேயே விழுந்தார். அதிராஜேந்திரன் ஆட்சியுடன் விஜயாலய சோழன் பரம்பரையில் வந்த சோழ மன்னர்களின் ஆட்சி முடிவடைந்து விடுகிறது. அதற்கு பின்னர் சாளுக்கிய சோழர்கள் சோழ நாட்டை ஆட்சி செய்யத் தொடங்கினர். சோழர்களின் வரலாறு தமிழகத்தின் வரலாற்றில் எப்போதும் ஒளிரும்.